முதல் நூலை இப்படி விரல் வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். நூலுக்கு மேலே இப்படி ஒரு 3 பூ வச்சுட்டு கீழே 3 பூ வச்சு இப்படி பின்னாடி போட்டு எடுத்துட்டு இப்படி விரல் இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு மழுக்கு போட்டு பூ இப்படி உள்ளே விட்டு மொதல் கண்ணிக்கு மட்டும் இப்படி 2 முடிச்சு போட்டுக்கணும். அடுத்தடுத்து வர பூவும் இதே மாதிரி மேலே 3 பூ கீழே 3 பூ இப்படி வச்சு இதே மாதிரி இப்படியே போட்டு போட்டு அப்படியே கட்டிட்டு வரணும்.
இந்த சுற்றுறீங்கல்லம்மா, அதை அப்படியே மெதுவாக போட்டு காட்டுங்க எப்படின்னு. இப்படி ஒரு ரவுண்ட் அடித்து அதை நான் ஒரு விதமாக கட்டுவேன். அந்த இது ஒரு சுற்று போட்டுட்டு இந்த கீழே இருக்கிற நூலை வந்து இந்த ரெண்டு விரலை வச்சு பிடிச்சிக்கிட்டேன். இந்த நூலை ஒரு இப்படி இருக்குல்ல, இப்படி ஒரு ட்விஸ்ட்டு பண்ணி இந்த இடத்துல இப்படி ட்விஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வச்ச பூ அப்படி சுற்றிட்டு பண்ணணும். அவ்வளோதான். ஸோ எல்லாம் நமக்கு ஒரே மாதிரி தான் வரும். ஒரு சுற்று வந்துட்டேன். இந்த கீழே இருக்கிற நூலை இந்த இடத்துல வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான்.